வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் நடுத்தர மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சுமைனா அது கடன் தான். அதுலேயும் குறிப்பாக அவசரத்துக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களோட நகையை அடகு வச்சு வாங்கின நகைக்கடன் தான் பல குடும்பங்களோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முறை ஐந்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டப்போ பல லட்சம் பேர் பயனடைஞ்சாங்க. ஆனா அதே சமயம் ஐயோ எனக்கு வரலையே, நான் தகுதியா இருந்தும் என் பெயர் லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு புலம்புனவங்க கணக்கு அதிகம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கிருச்சு. தேர்தல் களம் சூடு பிடிக்க போகுது. மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி வருமா? விடுபட்டவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? புதுசா கடன் வாங்கினவங்களுக்கு தள்ளுபடி உண்டா அப்படின்னு மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னைக்கு வீடியோல ரொம்ப தெளிவா விரிவா பார்க்க போறோம். உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடி வாய்ப்பு இருக்கா? அரசாங்கத்தோட எலிஜிபிலிட்டி லிஸ்ட் எப்படி தயார் செய்யப்படுகிறது? யாருக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தள்ளுபடி கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது? போன முறை மிஸ் ஆனவங்க இந்த முறை என்ன செய்யணும்? ஐந்து சவரன் கணக்கு எப்படி பார்க்கணும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல சொல்ற ஒரு ஒரு சின்ன பாயிண்டும் மிஸ் ஆனாலும் உங்களுக்கான தள்ளுபடி தொகை கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கைங்கிறது சும்மா ஒரு பேப்பர்ல இல்லை, அது மக்களோட நம்பிக்கையை தீர்மானிக்கிற ஒரு ஆயுதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தப்போ அவங்க வச்ச முக்கிய கோரிக்கையே கூட்டுறவு வங்கியில் ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதுதான். சொன்னபடியே அதில் நிறைய பேருக்கு செஞ்சும் கொடுத்தாங்க. சுமார் பதினாலு லட்சம் குடும்பங்கள் இதனால பயனடைஞ்சாங்க. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அதிமுக, திமுக, தாவைக்கானு மும்முனை போட்டி நிலவுற இந்த சூழல்ல கண்டிப்பா விவசாய கடன் தள்ளுபடி மற்றும் கல்வி கடன் தள்ளுபடி பத்தின அறிவிப்புகள் வரலாம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதே வரிசையில விடுபட்டவர்களுக்கான நகைக்கடன் தள்ளுபடியும் அல்லது புதிய தள்ளுபடி அறிவிப்பும் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டு வராங்க? முறைகேடுகளை தடுக்கணும், அதாவது போன முறை நடந்த குளறுபடிகளை சரி செஞ்சு உண்மையான ஏழைகளுக்கு மட்டும்தான் தள்ளுபடி போய் சேரணும்னு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அதனாலதான் விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. அந்த விதிமுறைகள் என்னன்னு இப்ப டீ அனலைசிஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு இருக்கிற முதல் சந்தேகம், சார் என்கிட்ட மொத்தம் ஆறு சவரன் நகை இருக்கு, அதுல ஐந்து சவரனுக்கு தள்ளுபடி கிடைக்குமா இல்ல மொத்தமா கிடைக்காதா? கவனமா கேளுங்க. அரசாங்கத்தோட விதிமுறைப்படி ஒரு குடும்பத்துல ரேஷன் கார்டு அடிப்படையில மொத்தம் ஐந்து சவரனுக்கு மிகாமல், அதாவது நாற்பது கிராமுக்கு உள்ள நகைக்கடன் இருந்தா மட்டும்தான் தள்ளுபடி தகுதி. உதாரணத்திற்கு நீங்க முப்பத்தஞ்சு கிராம், அதாவது நாலு புள்ளி ஏழு அஞ்சு கிராம் சவரன் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடி உண்டு. நீங்க நாற்பத்தோரு கிராம், அதாவது ஐந்து சவரனுக்கு மேல ஒரு கிராம் கூட வச்சாலும் கூட உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட தள்ளுபடி கிடைக்காது. சார் அந்த ஐந்து சவரனுக்கு மேல இருக்கிற அந்த ஒரு கிராமை கழிச்சுட்டு மீதிக்கு கொடுங்கன்னு கேட்க முடியாதா? இதனால தான் போன முறை நிறைய பேர் ஏமாந்து போன இடம். முக்கியமான விஷயம், இதுல மொத்த எடை கணக்கு கிடையாது. இதுல நிறைய பேர் குழம்பி இருக்கிறாங்க. வங்கியில அடகு வைக்கும் போது நகையோட அழுக்கு, கல் எடை எல்லாத்தையும் கழிச்சுட்டு நிகர எடை அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அந்த நிகர எடை நாற்பது கிராமுக்கு உள்ள இருக்கணும். அதே மாதிரி வட்டி தனி, அசல் தொகை எவ்வளவோ அதுதான் கணக்குல வரும். ஆனா தள்ளுபடி செய்யும் போது அசலும் வட்டியும் சேர்ந்து அரசாங்கமே வங்கிக்கு கட்டிறாங்க. சரி, இப்போ யாரெல்லாம் லிஸ்ட்ல கண்டிப்பா வருவாங்கன்னு பார்ப்போம். கவர்மெண்ட் வெளியிட்ட வழிகாட்டி நெறிமுறைகள் படி கீழ்கண்ட தகுதிகள் இருந்தா உங்க பெயர் லிஸ்ட்ல இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது கூட்டுறவு வங்கிகள். முதல்ல புரிஞ்சுக்குங்க, இந்த தள்ளுபடி முழுக்க முழுக்க கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள்ல வச்ச நகைகளுக்கு மட்டும்தான். State Bank, Indian Bank, H D F C பேங்க்ல வச்சிருந்தா செல்லாது. ஏழை மற்றும் எளிய மக்கள், அந்தியோதயா அன்ன யோஜனா அதாவது ஏஏஒய் அட்டை வச்சிருக்கிறவங்க, ரேஷன் கார்டு வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க, பிபிஎல் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை. குடும்ப தலைவர் தலைவி, ரேஷன் கார்டுல பெயர் இருக்கிறவங்க, குறிப்பா பெண்கள் பெயர்ல கடன் இருந்தா ஈஸியா கிளியர் ஆகுது. சரியான ஆவணங்கள் Aadhaar card, ration card, mobile number, இது மூணும் வங்கியில கொடுத்து லிங்க் பண்ணி இருக்கணும். இதுல ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் லிஸ்ட்ல பெயர் வராது. யாருக்கெல்லாம் கிடைக்காது? இங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு. போன முறை நாற்பத்தெட்டு லட்சம் பேர் நகைக்கடன் வச்சிருந்தாங்க. ஆனா தள்ளுபடி கிடைச்சது வெறும் பதினாலு லட்சம் பேருக்கு தான். மீதி முப்பது லட்சம் பேர் ஏன் ரிஜெக்ட் ஆனாங்க தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நிராகரிக்கப்பட்டதுக்கான முக்கிய காரணங்கள், அதாவது அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள். நீங்க அல்லது உங்க குடும்பத்தில் யாராவது கவர்மெண்ட் வேலையில இருந்தா உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. அதே மாதிரி கவர்மெண்ட் பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் தள்ளுபடி கிடையாது. குறிப்பு, முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்களுக்கு இது பொருந்தாது, அவங்களுக்கு தள்ளுபடி உண்டு. இரண்டாவது பார்க்க போறது வருமான வரி செலுத்துபவர்கள். நீங்க ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றவங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. உங்க பான் கார்டு வச்சு இதை ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. மூன்றாவது கூட்டுறவு சங்க ஊழியர்கள். பேங்க்ல வேலை செய்யறவங்களே அவங்க குடும்ப பேர்ல நகைக்கடன் வச்சு தள்ளுபடி வாங்க ட்ரை பண்ணா அதுவும் ரிஜெக்ட் செய்யப்படும். நான்காவது பார்க்க போறது ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகள்ல கடன். இது ரொம்ப முக்கியம். உங்க ஊர்ல இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில மூன்று சவரன் வச்சிருப்பீங்க. டவுன்ல இருக்கிற இன்னொரு சொசைட்டில மூன்று சவரன் வச்சிருப்பீங்க. மொத்தம் ஆறு சவரன் ஆச்சு. தனித்தனி பேங்க் தானே, கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சா அது தப்பு. இப்ப எல்லாம் ஆன்லைன்ல இணைப்பு வந்துருச்சு. உங்க ஆதார் நம்பரை அடிச்சாலே தமிழ்நாட்டில் எந்த கூட்டுறவு பேங்க்ல எவ்வளவு நகை வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். ஸோ மொத்தம் ஐந்து சவரனுக்கு மேல போனா அவுட் ஆயிருவீங்க. ஐந்தாவது பார்க்க போறது ரேஷன் கார்டு குளறுபடிகள். ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க தனித்தனி ரேஷன் கார்டு காட்டாம ஒரே கார்டுல இருந்துகிட்டு தனித்தனியா கடன் வாங்கியிருந்தா அது மொத்தமாக ஒரே குடும்ப கடனாகத்தான் பார்க்கப்படும். அதே மாதிரி என் சீரிஸ் கார்டு, அதாவது பொருள் வேண்டாம் அட்டை, நோ கமாடிட்டிஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கிறது கஷ்டம். சர்க்கரை அட்டை மற்றும் அரிசி அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை. சார், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, இப்போ என் பேர் லிஸ்ட் இருக்கான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? பொதுவா அரசாங்க தள்ளுபடி அறிவிக்கும் போது ஒவ்வொரு கூட்டுறவு வங்கி வாசல்லையும் ஒரு நோட்டீஸ் ஒட்டுவாங்க. அதுல பயனாளிகள் பெயர், கடன் எண், தள்ளுபடி தொகை இருக்கும். ஆனா இப்போ டிஜிட்டல் காலமா மாறி போச்சு. டிஎன் கார்பரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்ல செக் பண்ற வசதி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது இன்னும் அட்வான்ஸா வரலாம். எப்படி செக் பண்ணுவது? உங்க கூட்டுறவு வங்கிக்கு நேரில் போங்க. அங்க இருக்கிற செயலாளர்கிட்ட உங்க ஆதார் நம்பரை கொடுத்து ஸ்டேட்டஸ் கேட்கலாம். அவங்க கம்ப்யூட்டர்ல எலிஜிபிள் அல்லது இன்எலிஜிபிள் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஒருவேளை இன்எலிஜிபிள் அப்படின்னு வந்தா அது என்ன காரணம்னு பக்கத்திலேயே போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இப்படி இருக்கும். சில பேருக்கு தகுதி இருந்தும் பெயர் வராமல் இருக்கும். ஏன்னா ஆதார் நம்பரில் ஒரு நம்பர் தப்பாக டைப் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ரேஷன் கார்டு நம்பர் மாறி இருக்கும். அதனால உங்கள் பேங்க் போய் கேஒய்சி டாக்குமெண்ட்டில் கரெக்டாக பண்ணிடுங்க. இப்போயே செஞ்சு வச்சா அறிவிப்பு வரும்போது ஈஸியாக இருக்கும். போன முறை நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம் கள ஆய்வு. அதாவது அதிகாரிகளே உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் உண்மையிலேயே அந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களா, நீங்கள் தான் அந்த நகையை வச்சீங்களா அப்படின்னு விசாரிச்சாங்க. ஏன்னா சில இடங்களில் பினாமி பெயரில் நகையை வச்சு மோசடி நடந்திருக்கு. அதாவது வசதியானவங்க ஏழை மக்கள் பேரில் நகையை வச்சு தள்ளுபடி வாங்க முயற்சி செஞ்சாங்க. இதை தடுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆய்வு நடக்கும். அதிகாரிகள் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நகைக்கடன் ரசீது கையில் இருக்கணும், ரேஷன் கார்டு ஒரிஜினல் காட்டணும், வீட்டில் இருக்கிறவங்க விவரம் சரியாக இருக்கணும். பயப்படாதீங்க, நீங்கள் நேர்மையாக கடன் வாங்கியிருந்தா எந்த ஆய்வாளர் வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும்? கூடுதல் சலுகைகள். அதாவது தேர்தல் நேரம்ங்கிறதுனால ஒருவேளை ஐந்து சவரன் அப்படிங்கிறது வரம்பை மீறி ஆறு அல்லது ஏழு சவரனாக உயர்த்த வாய்ப்பு இருக்குமான்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பொருளாதார சூழலை பார்த்தா அதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஐந்து சவரன் உறுதியாக இருக்க வாய்ப்பு இருக்கு. முழு அசல் தள்ளுபடி இல்லாட்டாலும் குறைந்தபட்சம் இதுவரைக்கும் கட்டின வட்டியவாவது தள்ளுபடி செய்யணும்னு கோரிக்கை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் வச்ச கடன்களுக்கு தள்ளுபடி உண்டா? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. பொதுவாக தள்ளுபடி அறிவிப்பு வரும்போது ஒரு கட் ஆஃப் டேட் அறிவிப்பாங்க. உதாரணத்துக்கு மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் வைக்கப்பட்ட கடன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால புதுசாக கடன் வச்சிருக்கிறவங்க எப்படியும் தள்ளுபடி ஆகிடும்னு அசால்ட்டா வட்டியை கட்டாம விட்டுறாதீங்க. வட்டி கூடிக்கிட்டே போகும். அரசாங்கம் அறிவிச்சா சந்தோஷம், இல்லைனா வட்டி சுமை உங்களுக்கு தான். கடைசியாக ஒரு சின்ன அட்வைஸ், நகைக்கடன் தள்ளுபடி வரும் வரும்னு நம்பி தேவையே இல்லாமல் நகையை கொண்டு போய் பேங்கில் வைக்காதீங்க. ஏன்னா அரசாங்கம் போட போகிற கண்டிஷன்ஸ் என்னன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ உங்கள் கடனை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுறது நல்லது. ஒரு வேளை தள்ளுபடி அறிவிச்சாங்கன்னா நீங்கள் கட்டின பணம் திரும்பவும் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, அல்லது உங்கள் கணக்கில் வர வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஆதார், ரேஷன் கார்டு, மொபைல் நம்பர் இணைப்பை உறுதிப்படுத்துங்க. கூட்டுறவு வங்கியில் உங்கள் கணக்கு செயல்பாடில் இருக்கான்னு பாருங்கள். வேறு வேறு பேங்கில் நகை வச்சுருந்தா முடிஞ்ச அளவுக்கு மீட்டு ஒரே பேங்கில் லிஸ்ட்டுக்குள்ளே வைக்க பாருங்கள். உங்களுக்கு நகைக்கடன் சம்பந்தமாக வேறு என்னென்ன சந்தேகம் இருக்குது? நான் ப்ரைவேட் பேங்கில் வச்சுருக்கேன், மாற்ற முடியுமா? இந்த மாதிரி கேள்விகளை கமெண்ட்டில் போடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போல் அடுத்தடுத்து முக்கியமான வீடியோக்களை மட்டும்தான் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.